தேவை, உலக கல்வியா மார்க்க கல்வியா என்கின்ற தலைப்பில் நமது காயிதே மில்லத் மதரசாவினுடைய மாணவிகள் பட்டிமன்றம் நடத்தப் போகிறார்கள். இரண்டு பேச்சாளர், ஒரு நடுவர். இந்த பட்டிமன்றம் இப்பொழுது இறைவனின் உதவியினால் துவங்க இருக்கிறது.
எல்லார் பேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஹுமைரா ருஷ்மா.
என் என் பெயர் சனா ஃபர்ஹான்.
என் பெயர் சாலிஹா பர்வீன்.
இங்கு வருகை தந்திருக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, பெற்றோர்களே, ஹஸ்ரத்மார்களே, உஸ்தாபிமார்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என் மனமார்ந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கு அவசிய தேவை உலக கல்வியா மார்க்க கல்வியா என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. முதலாவதாக பெண்களுக்கு அவசிய தேவை உலக கல்வியே என்ற தலைப்பில் சனா ஃபர்ஹான் பேச வந்துள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்களுக்கு அவசியம் உலக கல்வி என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். உலக கல்வி அவசியம், ஏனெனில் அது ஒரு தனிநபரின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது, சமூக வளர்ச்சியை தூண்டுகிறது, பொருளாதார முன்னேற்றத்திற்கு துணையாக இருக்கின்றது மற்றும் நவீன உலகில் ஒரு அத்தியாவசிய தேவையாகும். இது அறிவையும் திறமையையும் ஒழுக்கத்தையும் அளித்து ஒரு மனிதனை முழுமையானவனாக மாற்றி சமூகத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைகிறது. அறிவு சமூக வளர்ச்சி உலக கல்வி பெற்றால் சமூகம் உயர்வடையும். ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி அறிவு மூலம் முன்னேறுகின்றனர். ஒரு மனிதனை முழுமையானவனாகவும் ஒழுக்கமுள்ளவராகவும் பண்புள்ளவராகவும் மாற்றி சமூகத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கிறது. ஒரு சிறந்த கல்வி சிறந்த தேசத்தின் அத்தியாவசிய தேவையாகும். இது அறிவையும் திறமையையும் உலகை பற்றி அளித்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. சுருக்கமாக சொன்னால் உலக கல்வி வெறும் ஏட்டு படிப்பு மட்டுமல்ல, ஆனால் ஒரு மனிதனின் வாழ்க்கையை முழுமையாக்கி சமூகத்தை முன்னேற்றி வாழ்க்கையை சிறப்பாக்குகிறது. உல உலகை ஒரு சிறந்த இடமாக மாற்றக்கூடிய கருவியாகும். எனவே உலக கல்வியே சிறந்தது என்று கூறி நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா. அடுத்தபடியாக பெண்களுக்கு அவசிய தேவை மார்க்க கல்வியே என்ற தலைப்பில் சாலிஹா பர்வீன் பேச வந்துள்ளார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருத்தூதர் மனித குலத்தின் மாணிக்கமான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். இங்கு கூடியிருக்கும் பெற்றோர்களே, பெரியோர்களே, தலைவர்களே, ஹஜ்ரத்மார்களே, உஸ்தாத்மார்களே, என் கூட படிக்கும் சக மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என் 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 மனம் குளிர்ந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பட்டிமன்றத்தில் பெண்களுக்கு அவசிய தேவை மார்க்க கல்வியே என்று பேச வந்துள்ளேன். காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஇ அலைஹ ஸல்லல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னத். பொருள், யார் ஒருவர் மார்க்க கல்வியை தேடி ஒரு வழியில் செல்கிறாரோ சொர்க்கத்தை நோக்கி அல்லாஹ் அவருக்கு ஒரு வழியை லேசாக்குகிறான். நிச்சயமாக மலக்குமார்கள் சொர்க்கத்தை தேடி செல்லும் மாணவர்களின் செயலை பொருந்தி கொண்டதன் காரணத்தினால் தனது ரெக்கைகளை தாழ்த்துகின்றன. ஒரு மார்க்க அறிஞருக்காக வானங்களிலும் பூமிகளிலும் உள்ளவர்கள், மேலும் தண்ணீரில் உள்ள மீன்கள் கூட பாவ மன்னிப்பு தேடுகின்றன. ஒரு மார்க்க அறிஞருக்கு இருக்கும் சிறப்பானது மற்ற நட்சத்திரங்களை விட சந்திரனுக்கு இருக்கும் சிறப்பை போன்றதாகும். மேலும் மார்க்க அறிஞர்கள் நபிமார்களின் வாரிசாவார்கள். மேலும் நபிமார்கள் தங்க காசுகளையோ வெள்ளி காசுகளையோ விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றதெல்லாம் மார்க்க கல்வி ஆகும். எனவே அதை மார்க்க கல்வியை எடுத்துக்கொண்டவர் பெரும் நற்பங்கு எடுத்துக்கொண்டவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மார்க்க கல்வியின் அவசியம், முழுமையான வெற்றி. மார்க்க கல்வி ஈருலக வெற்றியையும் நித்திய வாழ்வையும் அடைவதற்கான வழிகாட்டியாகும். நற்பண்புகளின் ஆதாரம். இது ஒழுக்கம், பண்பு மற்றும் இறைபக்தி போன்ற குணங்களை வளர்க்கிறது. இஸ்லாத்தின் கட்டளை. மார்க்க கல்வியை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் இருவரும் படி படிக்க வேண்டும் என்பது கட்டாய கடமையாகும். ரிஸ்க் என்ற நியமத்தை அல்லாவிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதை தேடுகின்றேன் என்ற பெயரில் அல்லாவின் தீனை மறந்துவிடக் மறந்துவிடக் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். பரக்கத்திலேயே சிறந்த பரக்கத் அல்லாஹ்வுடைய தீனை கற்றுக்கொண்டு அமல் செய்வதாகும். அன் அனஸ் இப்னி மாலிகின் கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிம. பொருள், மார்க்க கல்வியை கற்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இரு சாரார் மீதும் கட்டாய கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆதலால் பெண்களுக்கு அவசிய தேவை மார்க்க கல்வியே என்று கூறி விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெண்களுக்கு அவசிய தேவை உலக கல்வியா மார்க்க கல்வியா என்ற தலைப்பில் இரண்டு அணியும் தெளிவாக பேசியுள்ளார்கள். இதற்கான தீர்ப்பு, பெண்களுக்கு உலக கல்வியும் தேவை, மார்க்க கல்வியும் தேவை. ஆனால் உலக கல்வி உடலை போன்றும் மார்க்க கல்வி உயிரை போன்றும் இருப்பதினால் உடலை விட உயிருக்கு தான் மதிப்பு அதிகம். உயிரில்லாத உடல் அழுகிவிடும். அதை போல் மார்க்க கல் உலக கல்வி சமூகத்திற்கு மட்டும்தான். ஆனால் மார்க்க கல்வி துனியாவிற்கும் தேவை, ஆகிரத்திற்கும் தேவை. அதனால் மார்க்க கல்வியே சிறந்தது, மார்க்க கல்வியே சிறந்தது. ஏனெனில் மார்க்க கல்வி கற்றுக்கொண்டவர் உலக கல்வியை சுலபமாக கற்றுக்கொள்வார். ஆனால் உலக கல்வியை கற்றுக்கொண்டவர் அவ்வளவு சுலபமாக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள மாட்டார். அதனால்தான் மார்க்க கல்வியே சிறந்தது என்று கூறி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். ஜமாத்தார்கள் அனைவரும் தங்களுடைய குழந்தைகளை காயிதே மில்லத் அரபி மற்றும் மக்தப் மதரசாவில் கலந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.